الحمد لله المتصف بالجلال والكمال والجلال، له من الأسماء الحسنى أحسنها، ومن الصفات أكملها، ومن الأفعال أعدلها وأحكمها.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அனைத்து புகழும் அல்லாஹ்வுக்கே உரியது. அவன் மகத்துவம், அழகு மற்றும் முழுமையுடையவன். அவனுக்கே மிக அழகான பெயர்கள் உண்டு. அவனுடைய பண்புகள் அனைத்தும் சிறந்தவை. அவனுடைய செயல்கள் அனைத்தும் மிக்க நீதமானதும் ஞானமுடையதுமாகும்.
وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن نبينا محمدا عبده ورسوله.
வணங்கப்படுவதற்கு தகுதியான இறைவன் அல்லாஹ் என்று யாரும் இல்லை, அவனுக்கு நிகராக யாரும் இல்லை என்று சாட்சி கூறுகிறேன். மேலும் நம்முடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் அடியாரும் தூதரும் ஆவார் என்றும் நான் சாட்சி கூறுகிறேன்.
اللهم صل وسلم وبارك عليه وعلى آله وأصحابه.
அவர்கள் மீதும் அவர்கள் குடும்பத்தினர் மற்றும் தோழர்கள் மீதும் அல்லாஹ் சலாவாத்தையும் சலாமையும் அருள்வானாக என்று கூறியதன் பின், நீங்கள் அல்லாஹ்வை பயந்து நடந்து கொள்ளுங்கள், அவனுக்கு கட்டுப்படுங்கள்.
أما بعد، فيا أيها المسلمون اتقوا الله وأطيعوه. قال جل وعلا: واتقوا الله إن الله شديد العقاب.
அல்லாஹு தஆலா கூறுகிறான், அல்லாஹ்வுக்கே பயப்படுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் கடுமையாக தண்டிப்பவன்.
وقال سبحانه: واتقوا الله إن الله سريع الحساب. إخوة الإسلام، أنفع العلوم وأشرفها العلم بأسماء الله الحسنى الدالة على أحسن المعاني وأكمل الصفات وأجلها وأعظمها وأمجدها.
அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் கணக்கெடுப்பதில் மிகவும் விரைவானவன். இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் உயர்வான பெயர்களை அறிவது அறிவுகளில் மிக பலனுள்ளதும் சிறப்பானதுமாகும். அவை அழகான கருத்துக்களையும் முழுமையான உயர்வான மகத்தான கண்ணியமான பண்புகளையும் அறியத் தருகிறது.
وإن أعظم ما يستنير به القلب وينشرح به الصدر معرفة أسماء الله الحسنى وصفاته العلى من مشكاة النبوة، من مشكاة الوحي، فمن تلقاها بالقبول والرضا والتسليم وأذعن لها بالانقياد واطمأنت إليها نفسه وسكن إليها قلبه وقويت بها معرفته متعبدا لله بها، ازداد إيمانا بالله عز شأنه وتعظيما لربه جل جلاله، واشتدت محبته وإجلاله لخالقه تبارك وتعالى.
ஒரு மனிதன் இதயத்தை ஒளியூட்டும் உள்ளத்தை விரிவாக்கும் மிகச் சிறந்த விஷயம் அல்லாஹ்வின் அழகிய பெயர்களையும் அவனது உயர்ந்த பண்புகளையும் வஹியுடைய ஒளியில் அறிதலாகும். யார் இதை மனமாற ஏற்றுக்கொள்கிறாரோ, திருப்பி திருப்தியுடன் நம்புகிறாரோ, முழுமையாக அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படுகிறாரோ, அவரின் இதயம் அமைதியடையும், அவரின் உள்ளம் அதில் சாந்தியடையும், அவன் பற்றிய அறிவு அவரிடம் வலுவடையும், அது அவரிடம் வணக்கமாக மாறிவிடுகிறது. அதனால் அவரது ஈமான் அதிகரிக்கும், அவரது இறைவனை மகத்துவப்படுத்துவான். அவனை படைத்த இறைவன் மீது அவனுக்கு நேசமும் கண்ணியமும் வலுவடையும். இதயங்களை உருவாக்கிய அல்லாஹ்வை அறிவதும் அவனை நேசிப்பதும் அவனை நினைத்தலும் அவனின் மகிழ்ச்சி அடைவதும் அவன் பக்கம் செல்லும் பாதையை தேடுவதும் அவன் பக்கம் நெருங்குவதும் ஒவ்வொருவருக்கும் உரிய மிகப்பெரிய தேவையாகும்.
فالحاجة عظيمة إلى أن تعرف القلوب بارئها وفاطرها، وأن تذكره وتطلب الوسيلة إليه، ولا سبيل إلى هذا إلا بمعرفة أسمائه وأوصافه الواردة في القرآن الكريم والسنة المطهرة.
கண்ணியமான இறைவேதத்திலும் பரிசுத்தமான நபி வழியிலும் வந்துள்ள அல்லாஹ்வின் அழகிய பெயர்களையும் அவனது பண்புகளையும் அறிந்த அறிந்தாலன்றி அவற்றை அடைய முடியாது.
وكلما كان العبد أعلم بها كان لله أعرف وأطلب وإليه أقرب.
ஒரு அடியான் இந்த பெயர்களையும் பண்புகளையும் எவ்வளவு நன்றாக அறிந்திருக்கிறானோ அவ்வளவு அல்லாஹ்வை ஆழமாக அறிந்திருப்பான்.
فأسماء الله الحسنى فأسماء الله الحسنى وصفاته العلى تملأ القلب تعظيما له سبحانه وإجلالا، وخضوعا وتذللا، ورهبة منه وخوفا، وأنه سبحانه لا ملجأ منه إلا إليه.
அவனுக்கு இன்னும் நெருக்கமானவனாகவும் அவனை அதிகம் வேண்டக்கூடியவனாகவும் இருப்பான். அல்லாஹ்வின் உயர்ந்த ப பெயர்களும் மகத்தான பண்புகளும் மனிதன் இதயத்தை அல்லாஹ்வை பற்றிய ஆழ்ந்த மரியாதையாலும் அச்சத்தாலும் நிறைத்து விடுகிறது. அவனை தவிர வேறு யாரிடமும் தஞ்சமடைய வேண்டியதில்லை. அடியான் தன் தேவைகளை வேண்டுதல்களை அவனிடம் மாத்திரமே வேண்டி நிற்பான்.
فحينئذ لا تصمد لا يصمد العبد في حاجاته ودعائه إلا إليه وحده دون من سواه كائنا من كان.
அல்லாஹ்வின் அழகிய பெயர்களை பெயர்களும் அவனுடைய உயர்வான பண்புகளும் ஒரு மனிதன் இதயத்தை அதன் அனைத்து அசைவுகளிலும் ஓய்வுகளிலும் முழுமையாக அல்லாஹ்வின் கண்ணி கண் கண்காணிப்பின் கீழ் இருக்கச் செய்கின்றன.
إخوة الإسلام، معرفة أسماء الله الحسنى تملأ القلب مراقبة لله عز شأنه، مراقبة شديدة في الحركات في الحركات والسكنات، وتقود العبد إلى التقرب إليه بالمسارعة إلى الطاعات والبعد عن المنهيات.
அவை அவனை வணக்கங்கள் பக்கம் விரைவதால், கீழ்ப்படிவதால் மற்றும் தடை செய்யப்பட்டவிலிருந்து பட்டவற்றிலிருந்து விலகுவதால் அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக்குகின்றன. ஒரு மனிதன் அல்லாஹ்வின் பெயர்களையும் பண்புகளையும் எவ்வளவு அதிகம் அறிந்திருக்கிறானோ அவ்வளவு அவனின் ஈமான் விசுவாசம் அடிபணிவது, மகத்துவப்படுத்துவது, உயர்வுபடுத்துவது, கீழ்ப்படிந்து ஆசையுடன் வேண்டுவது அதிகரிக்கிறது.
قال جل وعلا: ولله الأسماء الحسنى.
அல்லாஹு தாலா கூறுகிறான், அல்லாஹ்வுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கின்றன, அவற்றை கொண்டே நீங்கள் அவனை பிரார்த்தியுங்கள்.
وقال سبحانه: الله لا إله إلا هو له الأسماء الحسنى.
அல்லாஹு தாலா கூறுகிறான், அல்லாஹ் அவனை தவிர வணக்கத்துக்குரிய நாயன் வேறில்லை, அவனுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கின்றன.
وقال صلى الله عليه وسلم: إن لله تسعة وتسعين اسما من أحصاها دخل الجنة.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நிச்சயமாக அல்லாஹ்வுக்கு தொன்னூற்று ஒன்பது பெயர்கள் இருக்கின்றது.
ومع متفق عليه. ومعنى إحصائها حفظها ألفاظا وفهم معانيها ومدلولاتها وعمل بمقتضاها وأحكامها.
யார் அதை பாதுகாக்கிறாரோ அவர் சுவனம் நுழைவார். ஆதாரம் புகாரி, முஸ்லிம். அவற்றை பாதுகாப்பது என்பது என்பதன் கருத்து அதன் வார்த்தைகளை பாடமிட்டு அதன் கருத்துக்களை விளங்கி அதற்கேற்ப அதன் சட்டங்களுக்கு அமைவாக செயல்படுவதாகும்.
وأن يثبت العبد لله جل وعلا ما أثبتته نصوص القرآن والسنة من الأسماء والصفات على ظاهرها اللائق بكمال الله سبحانه، من غير تحريف ولا تعطيل ولا تمثيل ولا تكييف بكيف يعقله البشر، إذ لا يعلم كيفية ذاته وصفاته إلا هو سبحانه.
அதன் அர்த்தம், ஒரு முஸ்லிம் அல்லாஹ்வுக்குரிய பெயர்களையும் பண்புகளையும் அல்லாஹ் தாலாவின் மகிமைக்கு தகுந்த விதத்தில் குர்ஆனிலும் நபி மொழிகளிலும் வந்துள்ளது போன்று நம்பி ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவைகளுக்கு மாற்று அர்த்தமிடாது, மறுத்துவிடாது, ஒப்பீடு இன்றி மனிதன கற்பனையில் வரும் விதம் குறிக்காது நம்ப வேண்டும். ஏனெனில் அவன் எவ்வாறு இருக்கிறான், அவனது பண்புகள் எவ்விதமானது என்பது பற்றி அவன் மாத்திரமே அறிகிறான்.
فذلك مما استأثر الله بعلمه، فلا سبيل إلى الوصول إليه، وإنما يثبت لله كمالا مطلقا.
அது அவன் தனது அறிவில் தனக்கு மாத்திரம் சொந்தமாக்கிக் கொண்ட விடயமாகும். அதை யாராலும் அடைய முடியாது.
قال جل وعلا: ليس كمثله شيء وهو السميع العليم.
அல்லாஹு தாலா கூறுகிறான், அவனை போன்று எப்பொருளும் இல்லை, அவன் தான் யாவற்றையும் செவியேற்பவன்.
وقال سبحانه: هل تعلم له سميا.
மேலும் அவன் கூறுகிறான், அவனுக்கு நிகரான நிகரானவனை நீ அறிவாயா?
ولم يكن له كفوا أحد. فهو الإله فهو الإله الجامع للأسماء الحسنى ولصفات الكمال والجمال ونعوت العظمة والجلال.
கண்ணியம் மிகுந்த இறைவன் கூறுகிறான், அவனுக்கு நிகராக யாரும் இல்லை. எனவே உயர்வான பெயர்கள், அழகான முழுமையான பண்புகள், மகத்துவமிக்க உயர்வான வர்ணிப்புகள் அனைத்தையும் உள்ளடக்கிய இறைவன் அவன் மாத்திரமே.
ومن ذلك أيضا أن ينفي العبد عن ربه ما ورد نفيه في النصوص مع إثبات مع إثبات كمال ضد ذلك، فهو مثلا فنفي الظلم عنه يتضمن كمال عدله، ونفي العجز عنه يتضمن كمال علمه وقدرته وعلو شأنه.
அதேபோல் அல் குர்ஆனிலும் நபி மொழிகளிலும் மறுக்கப்பட்டுள்ள அனைத்தையும் அல்லாஹ்வுக்கு இல்லை என மறுத்து அவற்றின் எதிர்மறை பொருளான சிறப்பை அல்லாஹ்வுக்கு உறுதிப்படுத்த வேண்டும். உதாரணமாக, பரிபூர்ண நீதத்தை உள்ளடக்கிய நிலையில் காணப்படும் அநீதி இழைப்பதை அவனை விட்டும் அவனை விட்டும் மறுப்பது, முழுமையான அறிவு மற்றும் பலத்தை உள்ளடக்கிய நிலையில் இயலாமையை அவனை விட்டு மறுப்பது போன்று.
فيا أيها المسلمون، لا بد من معرفة أسماء الله جل وعلا لفظا ومعنى ومدلولا وتعبد له عز شأنه بمقتضاها، ودعاء الله جل وعلا بها دعاء الثناء والعبادة ودعاء المسألة والطلب.
எனவே அல்லாஹு தாலாவின் பெயர்களை அவற்றின் சொற்கள் மற்றும் அர்த்தங்களுடன் அறிந்து கொள்ள வேண்டும். அதற்கேற்ப அவனை வணங்க வேண்டும். புகழ்வது மற்றும் வணங்குவது என்ற வகையில் அவற்றை முன்வைத்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். மேலும் வேண்டுவது, தேவைகளை கேட்பது என்ற வகையில் அவைகளை முன்வைத்து பிரார்த்தனை செய்ய வேண்டும்.
ففي دعاء العبادة إذا علم العبد أن الله هو القوي المتين العزيز الحكيم، توكل على ربه وحده، وركن إلى خالقه وحده، وقطع وقطع الالتفات إلى غيره من المخلوقات.
வணக்கம் என்ற வகையில் பிரார்த்திப்பது என்பது துஆவுல் இபாதா என்றால், ஒரு அடியான் அல்லாஹ் வலிமை மிக்கவன், ஞானம் மிக்கவன், வல்லவனாக இருக்கிறான் என்று அறிந்த அறிந்தால் அவனின் இதயம் முழுமையாக அல்லாஹ்வை நம்பி அவன் அன்றியுள்ள ஏனைய படைப்புகளில் நாட்டம் கொள்ள மாட்டான்.
وهكذا متى علم أن ربه تواب رحيم غفور حليم، سارع بالتوبة إلى ربه والإنابة إلى خالقه.
அதேபோல் அல்லாஹ் மன்னிப்பவன், அருளாளன், தௌபாவை ஏற்றுக்கொள்ளுபவன் என்று அறிந்தால் தனது இறைவனிடம் தௌபா செய்து தன்னை படைத்தவனிடம் விரைந்து செல்வான்.
ومتى علم أنه الرقيب الشهيد السميع البصير اللطيف الخبير، أوجب له ذلك الخوف من معصية ربه، وأوجب له الخشية من إلهه.
அவன் கண்காணிப்பவன், நோட்டமிடக்கூடியவன், செவியேற்பவன், பார்ப்பவன், நுட்பமானவன், தெளிவான ஞானமுள்ளவன் என்பதை அறிந்தவன் அவனுக்கு மாறு செய்வதற்கு அஞ்சுவான். அவனது அவனது இறைவனை பயப்படுவான்.
وأما دعاء المسألة والطلب فيدعو الإنسان ربه بما يناسب حاجته التي يدعو إليها، كأن يقول: يا رحمن ارحمني، يا غفور اغفر لي، يا تواب تب علي، يا رزاق ارزقني.
வேண்டுதலுக்கான துவா துவா உல் மஸ்அலா என்றால் மனிதன் தன் தேவைக்கேற்ப அல்லாஹ்வை அழைத்து பிரார்த்திப்பான். உதாரணமாக, யா ரஹ்மான், அருளாளனே என்மேல் அருள் புரி, யா கஃபூர், அதிகமாக மன்னிப்பவனே என்னை மன்னித்து விடு, யா தௌவாப், தௌபாவை ஏற்பவனே எனது தௌபாவை ஏற்றுக்கொள், யா ரஸ்ஸாக், எனக்கு வாழ்வா வாழ்வாதாரத்தை கொடுப்பாயாக என்று கூறுவதை போன்று.
ولهذا كان أكثر دعاء الأنبياء المناداة بيا ربنا، لأن إجابة الداعين وإعطاء السائلين وغياث المستغيثين كل ذلك من معاني الربوبية لله جل وعلا.
அதிகமான நபிமார்களின் துஆ யா ரப்பனா, எனது இறைவா என்று ஆரம்பிக்கிறது. காரணம், பிரார்த்தனைகளை அங்கீகரிப்பது, கேட்பவர்களுக்கு வழங்குவது, உதவி தேடக்கூடியவர்களுக்கு உதவி செய்வது அனைத்தும் ரப்பு என்பதன் கருத்தில் உள்ளடங்கியுள்ளது.
فهو سبحانه فهو سبحانه المتصرف القادر المدبر الرزاق المعطي المانع جل وعلا، الإله الذي لا يسأل إلا هو ولا يستغاث إلا به.
அவன்தான் உலகத்தை இயக்கும் சர்வ வல்லமையுடையவன் வல்லமையுடையவன் நிர்வகிப்பவன், வாழ்வாதாரத்தை வழங்கும் கொடையாளன், வேண்டப்படும் உதவி கோரப்படும் ஒரே இறைவன்.
اللهم ارزقنا العلم النافع، اللهم ارزقنا العلم النافع والعمل الصالح، واجعلنا هداة مهتدين غير ضالين ولا مضلين.
அல்லாஹ் எமக்கு பலனுள்ள அறிவையும் நல்ல செயல்களையும் வழங்குவாயாக. எம்மை நேர்வழி காட்டக்கூடியவர்களாகவும் நேர்வழி பெற்றவர்களாகவும் வழி தவறாத வழி கெடுக்காதவர்களாகவும் ஆக்குவாயாக.
قل ادعوا الله أو ادعوا الرحمن أيما تدعوا فله الأسماء الحسنى.
நீங்கள் அவனை அல்லாஹ் என்று அழையுங்கள் அல்லது அர் ரஹ்மான் என்று அழையுங்கள். எப்பெயரை கொண்டு அவனை நீங்கள் அழைத்தாலும் அவனுக்கு பல அழகிய திருநாமங்கள் இருக்கின்றன என்று நபியே கூறுவீராக.
اللهم هب لنا علما ترضى به عنا، سبحانك لا نحصي ثناء عليك، أنت كما أحصيت أنت كما أثنيت على نفسك.
யா அல்லாஹ், உனக்கு திருப்தியான அறிவை எமக்கு அருள்வாயாக. உன்னுடைய புகழ்களை என்னால் மட்டிட முடியாது.
اللهم صل وسلم على نبينا ورسولنا محمد.
நீ உன்னை புகழ்ந்தது போன்றே நீ இருக்கிறாய். யா அல்லாஹ், எமது நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்தையும் சலாமையும் அருள்வாயாக.
الحمد لله، الحمد لله حمدا لا ينفد، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، شهادة من أفرده بالألوهية وله وحده تعبد، وأشهد أن نبينا محمدا عبده ورسوله، أفضل من لخالقه عظم ووحد.
புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே. அவனது புகழ் தீர்ந்து போகாதது. வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹ்வே என்று வேறு யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு நிகராக எதுவும் இல்லை என சாட்சி கூறுகிறேன். அது அல்லாஹ் மாத்திரம் வணக்கத்துக்குரியவன் என்று ஏற்றுக்கொண்ட அவனை மாத்திரம் வணங்கக்கூடியவர்களின் சாட்சியாகும். மேலும் நிச்சயமாக எமது நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனது அடியாரும் தூதரும் ஆவார்கள் என்று சாட்சி பார்க்கிறேன்.
اللهم صل وسلم وبارك على عبدك ورسولك نبينا محمد صلاة لا تنتهي ولا تنفد.
அவர்கள் தம்மை படைத்தவனை மகத்துவப்படுத்தி ஓர்மைப்படுத்தியவர்கள் மிகச் சிறந்தவர்.
أما بعد، فيا عباد الله، اتقوا الله وأطيعوه، فمن اتقى الله وقاه الشرور والسيئات في كل الأحوال والأوقات، وأكثروا من الصلاة والتسليم على النبي الكريم.
யா அல்லாஹ், அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தினர் மற்றும் தோழர்கள் மீதும் முடிவடையாத சலவாத்தையும் சலாமையும் அந்ததன் பின்பு நீங்கள் அல்லாஹ்வை பயந்து அஞ்சி நடந்து கொள்ளுங்கள். அவனை அஞ்சி நடப்பவர்களை தீமைகள் மற்றும் பாவங்களை விட்டும் அவன் பாதுகாப்பான்.
اللهم صل وسلم وبارك عليه وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين.
அதன் பின்பு நீங்கள் மனிதர்களில் மிகச் சிறந்த எமது நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உங்கள் இறைவனிடம் சலவாத்தையும் சலாமையும் வேண்டுங்கள்.
اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته، اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا كربا إلا نفسته، ولا أسيرا إلا يسرته، ولا عدوا إلا كبته ووقيتنا شره.
யா அல்லாஹ், அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தினர் மற்றும் தோழர்கள் மீதும் சலவாத்தையும் சலாமையும் அருள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடுவாயாக. எங்கள் துயரங்கள் அனைத்தையும் அகற்றி விடுவாயாக. எங்கள் கடன்களை அடைத்துவிட உதவி செய்வாயாக.
اللهم ارض عنا وعن المسلمين.
எங்கள் கஷ்டங்களை எளிதாக்கி விடுவாயாக.
اللهم وفق ولي أمرنا ونائبه لما تحبه وترضاه يا ذا الجلال والإكرام.
எங்கள் எதிரிகளை அடக்கி அவர்களின் தீங்குகளை விட்டும் எம்மை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் நிலைகளை சீராக்குவாயாக.
اللهم أغثنا، اللهم أغثنا، اللهم أغثنا، اللهم أغثنا يا غني يا رحيم، يا غني يا حميد، يا غني يا قوي يا متين.
எம்மையும் அனைத்து முஸ்லிம்களையும் பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், கண்ணியமான இரு ஹரம்களின் பணியாளர் மற்றும் நம்பிக்கைக்குரிய இளவரசர் இருவரையும் உனக்கு பிடித்த உனக்கு மகிழ்ச்சி அளிக்கும் காரியங்களில் வழிநடத்துவாயாக.
اللهم أغثنا، اللهم أغثنا وأغث ديارنا، اللهم أغثنا وأغث ديار المسلمين يا أرحم الراحمين.
யா அல்லாஹ், எங்களுக்கு மழையே அருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு மழையே அருள்வாயாக.
سبحان ربي رب ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين.
யா அல்லாஹ், எங்களுக்கு மழையே அருள்வாயாக. எங்கள் பாவங்களின் காரணமாக உன்னுடைய அருளை எம்மை விட்டும் விலக்கிவிடாதே. ஆரம்பம் முதல் இறுதி வரை அனைத்து புகழும் அல்லாஹ்வுக்கே உரியது.
الله أكبر الله أكبر، أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمدا رسول الله، حي على الصلاة حي على الفلاح، قد قامت الصلاة قد قامت الصلاة، الله أكبر الله أكبر، لا إله إلا الله.
استووا اعتدلوا. الله أكبر.
الله أكبر.
الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. إن بطش ربك لشديد، إنه هو يبدئ ويعيد، وهو الغفور الودود ذو العرش المجيد، فعال لما يريد. هل أتاك حديث الجنود فرعون وثمود؟ بل الذين كفروا في تكذيب، والله من ورائهم محيط. بل هو قرآن مجيد في لوح محفوظ. الله أكبر.
الله أكبر.
سمع الله لمن حمده.
ربنا ولك الحمد.
الله أكبر.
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 الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر.
الله أكبر.
سمع الله لمن حمده.
ربنا ولك الحمد.
الله أكبر.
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 السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله.
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله.